Hello guys, welcome to our channel. இன்றைக்கி Macroni chicken pasta செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி மேக்ரோனி செய்கிறதுக்காக நான் கொஞ்சம் மேக்ரோனி வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இது ஒன்றோட ஒன்று குக்காகி வர்றதுக்கு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இந்த கேப்பில் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் பொரித்து எடுக்கிறதுக்கு வானல் வச்சுட்டேன். வானல் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போது ஒவ்வொரு சிக்கன் பீசஸாக போட்டு நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். சிக்கன் 65 போடுறதுக்கு எப்படின்னா ஒரு ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு அதுக்கு பிறகு சமைச்சு பாருங்கள். மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே ஒரு சாஃப்ட்னஸாகவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், சிக்கன் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எந்த அளவுக்கு அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் எந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் நம்ம மீதி இருக்கிற சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரிச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாஸ்தாவும் நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். pasta செய்யறதுக்கு பாஸ்தாவும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பகோடாவும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு வானல் வச்சுக்கலாம். வானல் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வந்ததும் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கேரட், ஆனியன், கொஞ்சமாக டொமேட்டோ, அப்புறம் கார்லிக் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம இது மாதிரி கிளறி விடுறதுலேயே வந்து நம்ம போட்டிருக்க காய்கறி வந்து குக் ஆகிடும். என்கிட்ட இன்றைக்கி வந்து கேரட் மட்டும்தான் இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் தீர்ந்து போனதுனால நான் வந்து கேரட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கேபேஜு, நெக்ஸ்ட்டு வந்து கொடமிளகா, இது எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பீன்ஸ்லேருந்து எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு சோயா சாஸு, டொமேட்டோ கெச்சப்பு, அப்புறம் சிக்கன் பீசஸையும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே இந்த ஃப்ரெஷ் டொமேட்டோ கெச்சப் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம பிச்சு போட்டு எடுத்து வச்சுருக்க இந்த சிக்கன் பகோடாவை இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். திட்டமாக ஆட் பண்ணாலே போதும், ஏன்னா நம்ம பகோடாவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம குக் பண்ணி வச்சுருக்க pasta வை இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஃபில்டரும் ஆகிடுச்சு. pasta போட்டு நல்லா பரட்டி விட்டு கிளறிக்கோங்க. நம்ம வீட்டு ஸ்டைலில் சூடான சுவையான சிக்கன் pasta ரெடி ஆகிடுச்சு. இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி இதை எங்கள் வீட்டுக்காரர் தான் டேஸ்ட் பண்ண போகிறாங்க. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. பாய்.